சித்ரா இசையே சிதாராவாக பிரபலமானதாக செய்திகள் உள்ளன. சித்ரா எனும் இசை சித்தாரா என்று கால் வாங்கியுள்ளதை, அதாவது எவ் இசையானது முன்னேற்றம் அடைந்துள்ளதை உணர்த்துவதாக கதைகள் வெளியாகியுள்ளன. அடுத்ததாக உள்நாட்டு பிரச்சனைகள். தேசந்தோறும் இயல்பாக பொதிந்துள்ள சமுதாய பாதிப்புகளையே சுட்டுகின்றன. உதாரணமாக வள்ளிக்கண்ணன் அவர்களின் நம்மராஜ்யம் கதையை சொல்லலாம். முதலாளி பரஞ்சோதியா பிள்ளை திரு திறமை வாய்ந்தவர். அவருக்கு அரசாங்க தயவிருந்தால் தலைவர்கள் நிதி கோருகிற போது தாராளமாக கொடுத்துவிட்டு நல்ல பெயருடன் மக்களிடம் வசூ வசூலித்து கொள்ளையடித்ததாக விளக்கப்பட்டுள்ளது. தற்போது தற்போதைய நிதி நெருக்கடி நிலையில் ஓர் அரிய செய்தி. உள்நாட்டில் வாழும் பலருக்கு வேலையிடத்தில் ஆள் குறைப்பு, கடன் தொல்லையால் விஷம் கலந்த உணவை உண்டு மரணமடைதல், ஒருவன் தலைவனாவது மக்களால் தான் என்பதற்கான அரசியல் குறிப்புகள், குதிரை பந்தயங்கள், சீட்டாட்டம், ஆசிரியர் பணியாற்றும் பெண் கா ஆசிரியர் பணியாற்றும் பெண் காதல் வலையில் விழுந்து ஏமாறுதல், தாயகத்திற்கும் சிங்கைக்கும் இடையே பயணிக்கும் ஆடவன் பெண்டிரை ஏமாற்றி கூடி வாழுதல் போன்றன சித்தரிக்கப்பட்டுள்ளன. இவள் இவை அனைத்துமே இயல்பு நிலையில் இருப்பனவே என்பது அனைத்து தேசத்திற்கும் பொருந்துவதாக அமைகின்றது. அடுத்ததாக திருமணம் மற்றும் மறுமணம். மகிழ்ச்சிக்கு விருந்து, விருந்தில்லா அவதிகள். ஆம், மகிழ்ச்சிக்கு விருந்து திருமணம், விருந்தில்லா அவதிகள் மறுமணம், திருமணத்தை ஒட்டியது மறுமணம் என்பதை விளக்குவதாக உள்ளது. அடுத்ததாக நட்பு. பெரியவர் சிறியவர் பேதமில்லா பகிர்வுகள் உணர்த்தப்படுகின்றன. இரு பாலருக்கும் பொதுவானது எனினும் ஆண்களே சிறந்தது சிறந்திருந்ததாக சிறுகதைகள் உணர்த்துகின்றன. உதாரணமாக சகோதரனை இழந்து பைத்தியமாக அலைபவள் கணவனின் நண்பனை பார்த்ததும் குணமடைதல், நண்பனால் தம்பதியர் ஒன்றிணைதல், தன்மானம் பாராமல் தாழ்ந்தோருடன் பழகுதல், வேலையின்றி திரியும் நண்பனுக்கு மன ஊக்கமளித்து பணியில் அமர்த்துதல், நட்பினால் ஆபத்து விலக்கல், காதலியை நண்பன் மணந்துள்ளான் என்றறிந்தும் வாழ்த்துதல், நண்பனை இழந்து தவிக்கும் குடும்பத்திற்கு வாழ்வளித்தல், சேமிப்பு திட்டம் வகுத்தளித்தல், நண்பனின் உயர்வுக்கு ஒத்துழைத்தல் ஆகியன விவரிக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டு வாழ்க்கை மொழிபெயர்ப்பு கதைகள். வெளிநாட்டு வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கையில மொழி வந்து முக்கியத்துவம் எய்துகிறது. ஆம், மொழி வெளிப்பாடு வெளிப்பாடு மெய்நிலை என்பதை விளக்குவதாக உள்ளது. இப்பகுதி வேலை நிமித்தமாக வெளிநாட்டு வெளிநாட்டிற்கு வருவோரது குடும்ப அவல நிலைகளை உணர்த்துகிறது. இதில் அங்கும் இங்கும் என மனைவியரை சொத்துக்கள் பாதுகாப்பிற்கு நியமித்தல், தன் காதலியை பறிகொடுத்தல், கடிதத்தில் வாழ்க்கை நடத்துதல், மேற்கல்வி நிமித்தம் குடும்பத்தை பிரிதல், சப்பானிய போர்க்கால காரணமாக கலப்பு மணமேற்றல், தற்கொலை சரிதங்கள், மனைவிக்கு ஆபத்தென்றாலும் கணவன் ஊருக்கு திரும்ப இயலாமல் அவதியுறுதல், தோழனுக்கு உதவிய நற்குணவதியை சந்தேகத்தால் பிரிதல், மறுபடியும் வெளிநாட்டிற்கு செல்ல அனுமதிக்காமல் நாள்தோறும் தம்பதியர் சச்சரவு ஏற்படுதல், காதலியை கைம்பெண் கோலத்தில் பார்த்து வருந்துதல், பாசத்தினால் பேரிழப்பு, விரக்தியால் வேறு நண்பருடன் சென்று விடுவதல், ஆசை மனைவி மாற்றானால் சீரழிக்கப்பட்டு மாய்தல், மனைவியின் மனநிலை பாதிக்கப்பட்டு கணவனிடமே யாசித்து நிற்றல் ஆகியன இடம்பெற்றுள்ளன. பணிக்களத்தில் விபத்து, நோய், ஏமாற்றம், வஞ்சகம், சினம் முதலிய தாக்கங்கள் தென்படுகின்றன. நவமணி தே கடைசி ஆசை. ஒருவனுக்கு வெளிநாட்டில் மனைவி குழந்தை இருந்த போதிலும் தாயகத்தில் மணந்த பெண்ணை தன்னுடன் அழைத்துச் செல்கிறான். ஆயினும் அவன் மனைவி நடந்தவற்றை புரிந்து கொள்ளாததால் இரு மனைவியருடன் வாழ்கிறான் என்ற அரிய செய்தி கதை மூலமாக விளக்கப்படுகிறது. சமுதாயத்தில் பெண்கள் சமுதாயத்தில் பெண்கள் எங்கெங்கு காணினும் சக்தியடா, சிவமா சக்தியா என்று போட்டியிடும் காலத்தில் சிவனும் சிவமும் தேவை சக்தியும் தேவை என்பவற்றை விளக்குவதாக சக்தியின் வீரத்தையும் விஜயத்தையும் அதிகமாக சுட்டியுள்ளார் ஆசிரியர். அடுத்ததாக ஆன்மீகம், சத்தியம், நம்பிக்கை பிரதிபலிப்பாக அமைகிறது. நம்பிக்கையின் பிரதிபலிப்பாக அமைகிறது. முடிவுரைக்கு தொட்டுத்தான் எடுக்க வேண்டியதாக இருக்கிறது, தவறாக கருத வேண்டாம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. மக்களின் உயர் வாழ்க்கையினை சித்தரிக்கும் ஆய்வுக்கு இந்நூல் ஒரு கேணியாக நற்பயனளிப்பதால் கொடை நூல் என்றே என்பதே சாலத்தகும். மேலும் சிறுகதைகள் நற்பயனளிப்பதால் கொடை நூல் என்பதே சாலத்தகும். நன்மை தீமை என்ற கலந்த அமுதமாய் யதார்த்தமாக படைக்கப்பட்டுள்ளதால் வாழ்க்கை வெற்றிப்பாதைக்கு வழிகாட்டும் கை விளக்காக இந்நூல் திகழ்கிறது. இவ்விளக்கு ஒளிர காரணமாயிருந்த Tamil முரசு ஆசிரியர் திரு கோ சாரங்கபாணி அவர்கள் Tamil சிறுகதை இலக்கியத்தை வளர்த்துள்ளமையும் நன்கு புலனாகிறது. இக்கட்டுரையின் முக்கிய நோக்கம் மக்களின் யதார்த்த வாழ்க்கையை, அதாவது நிதர்சனமாக கட்டுரை வெளிக்கா வெளிக்கொண்டு கொணர்ந்து காட்டுகிறது.
உலக அரங்கில் சிங்கப்பூர் சிறிய நாடு எனினும் சீரிய சிந்தனையும் Tamil அமுதம் ஊறுகின்ற அமுத கேணியாகவும் விளங்குவதாக இக்கட்டுரை மெய்ப்பிக்கிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கிலான இந்த உலகத் தமிழ்ச் செம்மொழி மாநாட்டினுடைய முக்கியமான ஒரு பிற நாடுகளில் Tamil இலக்கியம் என்கிற பொருண்மையிலான இந்த சந்திப்பில் உங்கள் அனைவரையும் வணங்கி என்னுடைய இந்த கட்டுரையை தொடங்குகிறேன். பன்னாட்டு Tamil புனைகதைகள். இந்த அரங்கை ஒழுங்கு செய்து, இந்த அமர்வை ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கிற மலேசிய Tamil இலக்கிய வரலாற்றை தொகுக்கின்ற மாபெரும் முயற்சியில் மிக முக்கியமான பங்களிப்பை செய்திருக்கிற முனைவர் முரசு நெடுமாறன் அவர்கள் உள்ளிட்ட இந்த அவையை மீண்டும் வணங்குகிறேன். என்னுடைய கட்டுரை Tamil திணைப்பரப்பு அகலித்ததன் காரணமாக பன்னாட்டு திணை பின்புலத்தின் Tamil படைப்புகளின் புழங்குவெளி அமைந்து கிடக்கிறது. பண்டு தொட்டு வாய்மொழி கதை மரபு தமிழ்ச் சூழலில் நிலவி வந்தாலும் காலனிய காலத்தில் மேற்குலக வரவாக புனைகதைகள் கால் கொள்ளத் தொடங்கின. தொடக்க கால Tamil புனைகதைகளில் போலச் செய்தல்கள், மேற்கத்திய தாக்கம் இவை இருந்ததாக சொல்லப்பட்டாலும் புனைகதைகளின் Tamil தன்வயமாக்கல் சில பல ஆண்டுகளின் பின் நிகழ்ந்தேறியது எனலாம். வாவேசு ஐயர், பாரதி, மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, ராஜம் ஐயர், ஆ மாதவையா, காசி வெங்கட்ரமணி, ராசு நல்லபெருமாள், கல்கி போன்றவர்கள் தேசியம் சார்ந்த விழுமியங்களை புனைகதைகளினூடாக எடுத்துச் சென்றார்கள். தொடர்ந்து ஆரணி குப்புசாமி முதலியார், வடுவூர் துரைசாமி ஐயங்கார் ஆகியோர் புனைகதையாளராக பங்களித்தனர். தி ஜானகிராமன், கூப்பாரா, கூப்பா சேது அம்மாள், கரிச்சான் குஞ்சு, சீசு செல்லப்பா, ராமையா, தீஜா ரங்கநாதன், ஆனை சு குஞ்சிதபாதம் போன்றோர் மணிக்கொடி எழுத்து இதழ்களின் காலகட்டத்தை அடையாளப்படுத்தவும் Tamil புனைகதை வளர்ச்சி போக்கை முன்னகர்த்தவும் செய்தனர். அடுத்த கட்ட பாய்ச்சலாக புதுமைப்பித்தன், மௌனி, அகிலன், தீபம் பார்த்தசாரதி உள்ளிட்டோர் புனைகதை வளர உரமிட்டனர் எனலாம். அண்ணா, மூவலூர் ராமாமிர்தத்தம்மையார், கலைஞர் மு Karunanidhi, C P Sitrarasu, S S Thennarasu, Vindhan, மூவா, பிரபஞ்சன் போன்ற திராவிட இயக்க சிந்தனை பள்ளியாளர்களின் வருகையானது சாதிய மதமாச்சரியங்களை தோலுரித்தல், மூடநம்பிக்கை எதிர்ப்பு, தேவதாசி போன்ற இழிவு நீக்கல் இவற்றை கருவாக கொண்டு புனைகதைகளின் இயங்குதளம் அமைந்தது. இடையில் வரலாற்று கதைப்புகளாக சாண்டில்யன், கோவி மணிசேகரன் போன்றோர் புனைந்தனர். இதன் பின்னர் பொது உடைமை சிந்தனை பள்ளிவாசல் Tamil புதை புனைகதைகளுக்குள் திறந்த